பெரிய தாமரை பூ கோயில் பூஜைக்காக வந்திருக்கு. எவ்வளோ பெருசு பார்த்தீங்களா? நல்லா தண்ணி உள்ள இடங்களும் சூப்பராக விளைஞ்சிருக்கு பூ. பெரிய தாமரை பூ நல்லா சூப்பராக அழகாக இருக்குங்க. எவ்வளோ பெருசு பார்த்தீங்களா? ரொம்ப பெருசு, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. தாமரை பூ சாமி பூஜைக்கு வந்திருக்கு. சாமி வைக்க போகிறோம் இப்போ. ஓகேங்களா? எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. சாமி பூஜைக்கு தான் வந்திருக்கு. சாமி பூஜை வைக்க போகிறோம் இப்போ. ஓகேங்களா? பூஜைக்கு தான் வந்திருக்கு. இந்த உள்ள பூ எப்படி இருக்கு பாருங்க. ரொம்ப பாருங்க, சூப்பராக அருமையாக இருக்குது. சாமி வச்சிட்டோம். ஓகேங்களா? பெரிய தாமரை பூ சாமி பூஜைக்கு. மூணு பூ வந்திருக்கு. இங்கே ஒரு பூ இருக்குது, அதே போல் இங்கே ரெண்டு பூ இருக்குது. மூணு பூ வந்திருக்கு சாமி பூஜைக்காக. ஓகேங்களா? தாமரை பூ சனி பகவான் பூஜைக்கு வந்திருக்கு. நல்ல சூப்பரான பூக்கள். இந்த தாமரை பூ பெருசாகணும் எவ்வளோ அகலம் இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப பெரிய அகலமாக இருக்குது. இந்த உள்ள பூ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உள்ளே வந்து அந்த தாமரையுடைய விதை இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த தாமரை பாருங்க, எவ்வளோ பெருசாக ரொம்ப அகலமாக ரொம்ப பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குங்க. ஓகேங்களா? சாமிக்கு பிடிச்ச பூ இது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பெரிய பூ பூஜைக்கு வந்திருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? தாமரை பூ விதை கூட உள்ள இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப பெரிய பூ. வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். Okay was guys.